நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ இங்கே இருந்து நம்ம உடுமலைப்பேட்டை போகணும். உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு நமக்கு ட்ரெயின் கிடைக்கல. ஏன்னா அந்த உடுமலைப்பேட்டைக்கு வந்து ஒரு ட்ரெயின் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பாலக்காடு எக்ஸ்பிரஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ இங்கேருந்து நாகர்கோவில் போகிற ஒரு ட்ரெயினை பிடிச்சி திண்டுக்கல்ல இறங்க போகிறோம். திண்டுக்கல்ல இருந்து இன்னொரு ட்ரெயினை பிடிச்சி உடுமலைப்பேட்டை போக போகிறோம். உடுமலைப்பேட்டையில இருந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும். அது என்ன இடம் அப்படின்றத போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழு மணிக்கு ட்ரெயின். நம்ம போகிற ட்ரெயின் வந்து one two six eight nine Nagercoil super fast express. ஆறாவது பிளாட்ஃபார்மில் நிற்கிது. போகிறோம், ட்ரெயினை பிடிக்கிறோம், ட்ராவலை போடுறோம். ஆனால் பஸ்ஸில் போகிறதுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பஸ்ஸில் வந்து நான் உடுமலைப்பேட்டைக்கு டிக்கெட் பார்த்தேன். பொள்ளாச்சி பஸ்ஸெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபா போட்டிருக்காங்க. என்னமோ வருஷங்க வருஷ நம்பரை போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. சரி குறையும் குறையும்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. அதனால் ட்ரெயினில் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டோம். வெயிட்டிங் லிஸ்ட் வந்து அறுபது எழுபதுல இருந்தது. அதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு தக்கல்ல போட்டிருக்கோம். தக்கல்ல ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லற. ஆமாம், இதுதான் ஆறாவது பிளாட்ஃபார்மு. இது ஆறாவது பிளாட்ஃபார்மு. இந்த வண்டி வரல. இந்த வண்டி தானா?
இது இல்ல, இந்த ட்ராக்ல வரும்.
அதான் வண்டி வரல இன்னும். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க? வா அப்படி போய் பார்ப்போம். இப்போல்லாம் மக்கள் வந்து பஸ்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறதே இல்லை முக்கால்வாசி. அதுவும் சொல்லப்போனால் இந்த வெள்ளி சனி சனி ஞாயிறு வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். சனி ஞாயிறு வந்துட்டுனா அந்த பழனி கோயிலுக்கு போகிறவங்க, அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு எல்லாருமே இந்த ட்ரெயினை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. முன்னாடியெல்லாம் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் முப்பது வந்தால் கூட கிடைக்குன்ற நம்பிக்கையில் இருக்கலாம். ஆர்ஏசியாவது கிடைக்கும்னுட்டு நகரவே மாட்டேங்குது சீட்டு. எவ்வளோ கூட்டம் நிற்கிது பார்த்தீங்களா? இன்னும் ட்ரெயின் உள்ளே வரல. அப்படியே முன்னாடி போயிட்டு நம்ம ஏற வேண்டிய கோச் எஸ் டூ. முக்கால்வாசி கூட்டம் பழனி கோ கோயிலுக்கு போகும் திண்டுக்கல்ல இறங்கி. ஒரு சில கூட்டம் வந்து திண்டுக்கல் ஜங்ஷனில் இறங்கி கொடைக்கானல் டூர் போவாங்க. அதனால தான் இங்கே இவ்வளோ கூட்டம். நம்ம போகிற ட்ரெயின் வந்து வந்துருச்சுங்க. இந்த ட்ரெயின் தான். இந்த ட்ரெயினுக்காக தான் அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். பெட்டி உள்ளே வருது. இதில் எஸ் டூ கோச் என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு நம்ம போக வேண்டிய நாகர்கோவில் ஜங்ஷன் வந்துருச்சா? Nagercoil super fast. உண்மையிலேயே the best transport அப்படின்னா ட்ரெயின் தாங்க. பஸ்ஸை கம்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் பஸ்ஸு அப்படின்னா இன்றைக்கி செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டிருக்க பதினொன்று மணி போகும். இது வரைக்கும் ஃபுல்லாக அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து ஸ்டேஷனுக்கு வரும்போது ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்டேஷனை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பஸ்ஸு பஸ்ஸுன்னு பஸ்ஸுலேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டோமா ட்ரெயினில் வர்றது.
கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எங்கேனாலும் சரி தான். இந்த கொங்கு மண்டல மக்கள் வந்து கொங்கு மண்டலத்துக்கு நிறைய பேருந்துகள் ஓடுது, நிறையா பேர் வந்து எப்போதுமே ஃபுல்லாக தான் போகும். ஆனால் ட்ரெயின் எப்போதுமே காலியாக போய் நான் பார்த்தே கிடையாதுங்க. நான் சொன்னேன், நான் மூணு வாரத்துக்கு முன்னாடி போட்டதுங்க வெயிட்டிங் லிஸ்ட் வந்து அறுபத்தி ஆறுலேயே என்னமோ இருந்தது. அடுத்து முப்பது கிட்ட வந்துருச்சு. ஆறு ஏசியாவது போயிடணும்னு பார்த்தா அது கூட போகலை. அப்போ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பொள்ளாச்சி கோயம்புத்தூருக்குலாம் அடிக்கடி அவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு, ட்ரெயினோட இன்ஜினுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, அன்ரிசர்வேஷனில் கூட்டத்தை பாருங்கள். இது அன்ரிசர்வ்டு. போக போக இன்னும் கூட்டம் ஏறும். பெரம்பூர்லாம் நின்றுச்சுன்னா இன்னும் பயங்கரமாக கூட்டம் ஏறும். நண்பர்களுக்கு வணக்கம். வீக்கெண்டில், அதாவது ஃப்ரைடே, நீங்கள் வந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி இந்த ஏரியாக்களுக்கு வந்து டூர் போனாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வேறு வேலையாக போனாலும் சரி தான், உங்களுக்கு வந்து இந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸில் ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நான் சொல்கிற இந்த ட்ரெயினை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து திண்டுக்கல் வரைக்கும் நீங்கள் வந்து போயிடலாம். திண்டுக்கல் காலை நாலரைக்கெலாம் போயிடும். அங்கே இருந்து நீங்கள் வந்து உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி வரை உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி வரைக்கும் பாலக்காடு எக்ஸ்பிரஸில் நீங்கள் போகலாம். டிக்கெட் எடுத்து நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். என்ன ட்ரெயின் அப்படின்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் போகிற இந்த நாகர்கோவில் அதிவிரைவு சூப்பர் ஃபாஸ்ட் இந்த வண்டி தான். நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட்டில் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட்டும் கிடைக்கும். நீங்கள் வந்து பஸ்ஸை டிபெண்ட் பண்ணாமல் இந்த ட்ரெயினில் போகலாம். சம்டைம்ஸ் அன்ரிசர்வ்டு கோச்சுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணிக்கலாம். காலையில் நாலரைக்கெலாம் நீங்கள் வந்து திண்டுக்கல் ஜங்ஷனில் போய் இறங்கிடலாம். நண்பர்கள் யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ வந்து உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு இந்த ட்ரெயினை தான் சூஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அரக்கோணம் ஜங்ஷன் வந்துருக்கு. இது வந்து ரிசர்வேஷன் கோச்சா அன்ரிசர்வ்டு கோச்சானே தெரியல. அவ்வளோ பேர் திப்பு திப்பு திப்புன்னு ஏறி உட்காந்து ஏறி உள்ளே வந்து உட்காந்துக்கிறாங்க. எங்கள் புறத்தில் ஒருத்தர் ஏறி ஏறி உட்காந்துக்கிட்டு இறங்க மாட்டேங்கிறாரு. ஐயா ரயில்வே மோசம். டிடிஆர் வந்து திரும்பி செக் பண்ணிட்டு போயிட்டாரு. அவரும் எதுவும் கேட்டுக்கிற மாட்டேங்கிறாரு. வந்து அரக்கோணம் ஜங்ஷன்லேருந்து கிளம்புது. மழை வச்சு வெளு வெளு வெளுத்து வாங்குது மழை. ஓகே, அடுத்த ஸ்டேஷனில் சந்திக்கலாம். காட்பாடி ஜங்ஷனு. நானும் ஏதாவது டிஃபன் எவனும் கொண்டு வருவான்னு பார்க்குறேன், ஒரு பே கொண்டு வர மாட்டேங்கிறான். இவங்க தான் பார்சல் பார்சலாக வாங்கிட்டு வராங்க. ஜோலார்பேட் சந்திப்பு.
பத்து இருபத்தி நாலு ஆகுது. ஜோலார்பேட்டை சந்திப்பு வந்திருக்கு ட்ரெயின். ஓரளவு கூட்டம் இல்லை. ஜோலார்பேட்டிலேருந்து வண்டி கிளம்பிருச்சு. இதுக்கப்புறம் திருச்சியில் பார்க்கலாம். திருச்சியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹால்ட் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டாப் எதுவும் இருக்கான்னு தெரியல. திருச்சி ஸ்டாப்பில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீ கரெக்டாக ஒன்று கிட்ட ஆகுது சேலம் ஜங்ஷனு. சேலம் விட்டு வண்டி கிளம்புதுங்க. இது என்ன ஸ்டேஷன் தெரியல, ஏதோ கரூர் சைடுன்னு போட்டிருக்கு. இங்கே வந்து வண்டி ஒரு இருபது நிமிஷமாக நிற்கிது. திருச்சி வரணும். திருச்சிக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து திண்டுக்கல் இறங்கணும். இன்னும் எவ்வளோ நேரம் அங்கே வண்டி நிற்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். வண்டி ரொம்ப நேரமாக நிற்கிதுங்க. ஒரு ஆள் கூட இறங்கலை பாருங்க வண்டியிலேருந்து. இப்போ தான் ஒன்று ரெண்டு பேர் இறங்குறாங்க கீழே. இங்கே வந்து ரிலாக்ஸ்டாக போயிட்டு ஏறதுக்கு போகிறாங்க அவங்க. ஏறதுக்கு போகிறாங்களா இறங்கி போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் வண்டி சரியான சுற்றுங்க. ஐயோ, எங்கே சென்ட்ரலில் எடுத்து சேலம் போய் நாமக்கல் போய் திருச்சி வந்து திண்டுக்கல் போய் மதுரை துத்து தூத்துக்குடி போகாது போல, திருநெல்வேலி நாகர்கோவில். அத்தாடி உலகத்தையும் சுற்றி காட்டலாம் போல. சிக்னல் காமிச்சாங்க, வண்டி எடுக்கிற மாதிரி தெரியலையே. ஆ, ஹாரனை போட்டாங்க. கிளப்புங்கடா கிளப்புங்கடா. இது என்ன ஸ்டேஷன் பார்த்துட்டு உள்ளே போய் தூங்க போவோம். திருச்சிராப்பள்ளி சைடு, பின்னாடி போனால் கரூர் சைடு. இப்போ இந்த ஆறாம இருக்குல்ல, முன்னாடி போட்டிருந்தா திருச்சிராப்பள்ளி சைடு, பின்னாடி போனால் கரூர் சைடு போல். அப்போ இது என்ன சைடு? ஸ்டேஷனில் ஒரு ஆள் இல்லை பாருங்க. ஏதோ லோக்கல் ஸ்டேஷன் போல், எக்ஸ்பிரஸ் எதுவும் நிற்காது போல். ஆனால் வண்டி வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டு. ஒரு இந்த என்ன சொல்கிறது, லோக்கல் டவுன் பஸ் போன மாதிரி போய்கிட்டு இருக்கு. நாகர்கோயிலுக்கு காலையில் பத்தரை மணிக்கு தான் போகுமா. செத்தாங்க இதில் ஏறுறவங்க. ஸ்டேஷன் பேர் என்னது? பள்ளிக்கோட்டையா? திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்டுங்க. ஓகே, திருச்சிராப்பள்ளி கோட்டை.
அப்புறம் இன்னும் திருச்சியே வரல, பார்க்கலாம். ட்ரெயின் வந்து இருபது நிமிஷம் லேட்டு. கரெக்டாக மணி வந்து நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு வந்து திண்டுக்கல் ஸ்டேஷன் உள்ள ட்ராப் பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டிருந்தது. கரெக்டாக திண்டுக்கல் ஸ்டேஷன் உள்ள வண்டி வருது. மதுரையெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா சென்ட்ரல்ல இருந்து இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. கோயில்பட்டி, திருநெல்வேலி இந்த சைடு கூட வேறு ட்ரெயின் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் வர்றது பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயினை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஊர் உலகமே சுற்றி வருதுங்க. திண்டுக்கல் சந்திப்பு. ஓகே, இப்போ நம்ம வந்த ட்ரெயின் வந்து நம்மளை இறக்கி விட்டு கிளம்புது. அடுத்த விழாக்கில் சந்திக்கலாம். ஆ ஆமாம்.